இந்த பூவை
ம்.
கட்டி வச்சு கைவிடுங்க.
ம்.
காமி துணி.
காமிச்சிட்டேன்.
ஓஹோ, துணி எடுக்கலையா? வாங்க, இலை பற்றி பேசலாம்.
ம்.
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை பூஜை எப்படி இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்டில் மாவிலை தோரணம் கட்டி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாங்கள் பூஜை பண்ணுவோம். மாவிலை தோரணம் எப்படி இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்டில் இதே மாதிரி கட்டுங்க. எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கற்பூரத்தை பார்த்தீங்களா? வாடா வா. தம்பி
அப்பா கூட.
ஆமாங்க.
இன்னும் சாப்பிடவே இல்லை. நிக்கி சாப்பிடல, உக்காரு.
நீ கும்பிடு, அப்புறம் பேசுவா. நாங்கள் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை, போன வாரம் வந்து பச்சை பயிர் வச்சோம் இல்லையா, அந்த வாரம் வந்து கருப்பு முக்கல்ல வச்சு இன்றைக்கி சாமி கும்பிட்ருக்கோம். நாங்கள் ஒவ்வொரு மா வாரமும் ஒரு ஒரு பிரசாதம் வச்சு சாமி கும்பிடுவோம். மாவிலை தோரணம் வாசப்படியில் கட்டுவோம். அது வாடிடுச்சுன்னா உடனே மாற்றிட்டு வேறு கட்டுவோம். அதேமாதிரி நீங்களும் மாவிலை தோரணம் கட்டுங்க, நல்லது. வாசப்படியில் தலை வாசப்படியில் பூஜைக்கும் ஏதாவது ஒரு பிரசாதம் வச்சு படைங்க, ரொம்ப நல்லா இருக்கும். வார வாரம் நீங்கள் அதே மாதிரி கும்பிடுங்க. எங்கள் வெள்ளிக்கிழமை இந்த வாரம் எப்படி இருக்குது பாருங்க. எங்கள் பிங்கி வந்து, பிங்கி சாமி கிட்ட நல்லா வேண்டிக்க, சாமி நல்லா இருக்கணும், நோய் நொடியெல்லாம் போகணும், நாங்கள் நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும்னு வேண்டிக்க சாமி, நல்லா வேண்டிக்கோ. நல்லா பொ பெரிய பொண்ணாகி டாக்டருக்கு படிக்கணும் சாமி, நான் நல்லா இருக்கணும் சாமி, எங்களை காப்பாற்றுங்க சாமி, வேண்டிக்கோ வேண்டிக்கோ பிங்கி. பிங்கி சாமி கிட்டே சுவி என்ன கேட்குற நீ? நல்லா இருக்கணும் அப்படி சொல்லு, நல்லா இருக்கணும். ம். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் கும்பிடுங்க. மாவிலை தோரணம் தலைவாசப்படி கட்டுங்க. பூஜை ரூம்லேயும் ஏதாவது ஒரு பிரசாதம் வச்சு கும்பிடுங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி எங்கள் வா எங்கள் வீட்லேயும் நாங்கள் அப்படி தான் வாரம் வாரம் ஏதாவது செஞ்சு கும்பிடுவோம். எங்கள் வெள்ளிக்கிழமையும் பாருங்கள். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.